குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்த Starliner வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கான்ட்ராக்ட் வந்து கொடுத்திருந்தாங்க NASA. ஸோ அப்பல இருந்தே அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துட்டே இருந்தது. நாஸ் Boeing ஸ்டார்லைனரும் ஸ்பேஸ் எக்ஸோட டிராகனும் ஒரே நேரத்துல தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்து ஸ்பேஸ் எக்ஸ் வந்து போயிங்கை வந்து முந்திட்டாங்க. இதை விட அவங்க வந்து ஏற்கனவே மேண்ட் மிஷன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ போயிங்க்கு வந்து எக்கச்சக்க ப்ரெஷர் இருந்தது, இந்த Starliner வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் மிஷனா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து ரொம்ப கடினமான உழைப்புல வந்து லான்ச்சஸ் வந்து மேல இருந்தது. நாலு வாட்டி வந்து ரீஸ்கெடியூல் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து ஹீலியம் லீக்ஸ் இருந்தது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மாறி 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 அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தது. பட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஹீலியம் கசிவுகள்லாம் நாங்கெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லான்ச் பண்ணிட்டாங்க சனி வில்லியம்ஸையும் புஷ் வில்மோரையும். ஸோ அவங்க மேல போகையில டாக் பண்ற நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அப்பவும் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது. என்னன்னா ரஷ்ய சேட்டலைட் ஒண்ணு, ரொம்ப ஓல்டு சேட்டலைட் ஒண்ணு என்ன ஆயிடுச்சுன்னா அது வந்து செதறி அதோட வந்து ஃப்ராக்மெண்ட்ஸ் வந்து இதுல வந்து குத்தி ஏதாவது இவங்களுக்கு பிரச்சனை வரலாம், ஆஸ்ட்ரோநாட்ஸுக்கு வந்து உயிருக்கு சேதம் ஏதாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் ரொம்ப பயந்தாங்க. பட் நல்ல வேளை வந்து ப்ராப்பரா வந்து ஐஎஸ்எஸோட டாக் பண்ணிட்டாங்க. டாக் பண்ணி ரெண்டு பேருமே வந்து ஐஎஸ்எஸ்குள்ள போயிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் எல்லாமே சேஃபா இருந்தது. ஸோ ஒரு வாரத்துல திரும்பி வரணும் அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்கிறப்ப ஹீலியம் லீக்ஸ் திருப்பி ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த ஹீலியம் லீக்ஸ் வந்து இருபத்தெட்டு த்ரஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு த்ரஸ்டர்ஸ்ல அஞ்சு த்ரஸ்டர்ஸ் இந்த மாதிரி லீக்ஸ் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு த்ரஸ்டர்ஸ் லீக் இருக்கிறப்ப என்ன ஆகும், நம்மளால சேஃப் லேண்ட் பண்ண முடியாது. ஸோ ரிஸ்க் பண்ண முடியாது. மேண்ட் மிஷின்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப கிரிட்டிக்கல், அது வந்து ஈஸியே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற சூழல்ல வந்து அஸ்ட்ரோநாட்ஸை திரும்பி நம்மளால வந்து இதே ஸ்டார் லைனர்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு ரிஸ்க் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இவங்களை திருப்பி கீழே கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு வாரம் தங்கி செய்யக்கூடிய ஆராய்ச்சி ப்ரிடாமினா என்னன்னா டாக் பண்ணணும், உள்ள போகணும், திருப்பி வெளியில வரணும், சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அங்க பண்ணணும், வெளியில வரணும், திருப்பி லேண்ட் ஆகணும். இதுதான் வந்து அவங்களோட குறிக்கோள். பட் அந்த குறிக்கோளை தாண்டி இப்ப வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாளும் முப்பத்தி எட்டு நாளும் ஆயிடுச்சு. ஸோ இதோட சிமுலேஷன்ஸ் அப்படின்னா இப்ப இது பாத்தீங்கன்னா இது சேட்டலைட், இது இன்ஜினியரிங் மாடல். இதே தான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒன்னு ஆர்பிட்ல இருக்கு. ஸோ ஆர்பிட்ல இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதே மாதிரி செய்யக்கூடிய ஒரு செயற்கோள் செயற்கைக்கோளை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், சிமுலேட் பண்ணி அதோட எரர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணுவோம். இப்ப அதே மாதிரி இது வந்து சேட்டலைட் வந்து ரொம்பவே வந்து சின்ன விஷயம்னு சொல்லலாம். எங்களுக்கு பெரிய விஷயமா இருந்தா கூட ஹியூமன் மேன்டு மிஷின் கம்பேர் பண்றப்ப ரொம்ப வந்து சின்ன விஷயம். ஸோ இந்த மேன்ட் மிஷினையும் சிமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எப்படி மேல போயிருக்கோ அந்த மாடியூலை வந்து சிமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. NASA வோட மார்ஷல் ஸ்பேஸ் ஃபெசிலிட்டியில வந்து அலபாமால நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க, டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எவ்வளவு சீக்கிரம் ரெக்டிஃபை ஆகும்னு தெரியாது. ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தாங்கும் இந்த டாக்கிங், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தாங்கும். ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள, that is ஒரு வாரம் தான் இருக்கு இன்னும் பாக்கி, அதுக்குள்ள ரெக்டிஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்.
மேம், இப்போ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு தாண்டி இருந்ததுன்னா என்ன மாதிரியான உடல் ரீதியான விஷயங்கள், வேற என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
இப்ப நீங்க சுனிதா வில்லியம்ஸ்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ட் காஸ்மோனாட். இது அவங்களோட மூணாவது பயணம். மூணாவது பயணம் அப்படிங்கிறப்ப அவங்களோட தயாரிப்பு, இந்த மிஷனுக்கான தயாரிப்பு, உழைப்பு எல்லாமே வந்து மிகச்சிறந்தது, மிக பெருசு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் அவங்க சைன் அப் பண்ணியே மேல போகிறாங்க. எப்ப வேணா டிலேஸ் நடக்கலாம் அப்படிங்கிறது. பட் உடனே அவங்களுக்கு வந்து உடல் ரீதியா ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய மிஷன்ஸ் வந்து ஒரு வருஷம் எல்லாம் வந்து ஆஸ்ட்ரோநாட்ஸ் அண்ட் காஸ்மோனாட்ஸ் மேல ஐஎஸ்எஸ்ல இருக்காங்க. So I S S is a secure place. But whatever said and done, இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் ஒன் வீக்னு நம்ம பிளான் பண்ணி போகிறது எக்ஸ்டெண்ட் ஆகி forty five days ninety days அந்த மாதிரி ஆகிறப்ப there is a small impact in the body. உங்களுக்கு மசில் மசில்ஸ் வந்து அட் ஆஃப் எப்படின்னா மசிலோட வீக்கனிங், போனோட வீக்கனிங், அதுக்கப்புறம் கல்லீரல்ல பிரச்சனை வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து டாக்டர்ஸ் சொல்லி ரொம்ப கொஞ்சம் பயப்படுறாங்க, இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி. பயங்கரமான பயிற்சி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஸ்ட்ரோநாட்டை செலக்ட் பண்றாங்கன்னா கடினமான பயிற்சி, உடல் பயிற்சி, மூளை பயிற்சி, that is psychological, physical, technical, எல்லா பயிற்சியுமே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க கிரவுண்ட்ல. அது மட்டும் இல்ல, பூமியிலிருந்து அவங்களுக்கு வந்து கனெக்ஷன் இருந்துட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கம்யூனிகேஷன் துண்டிக்கப்படாத காரணத்தினால அவங்களுக்கு வந்து எந்த ப்ரெஷர்ஸும் பிரச்சனையுமே கிடையாது. அவங்க வந்து கம்ஃபர்டபுளா ஐஎஸ்எஸ்ல இருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஜூலை ஃபோர்த் அவங்களோட வந்து நேஷனல் டே. அதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ட்ரேசின்னு இன்னொரு ஆஸ்ட்ரோநாட் அங்க இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து அழகான வீடியோ அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஹாப்பி நேஷனல் டே, எங்களுக்கு வந்து ரொம்ப மனதளவுல வந்து நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க வந்து கண்டிப்பா Boeing வந்து எங்களை ஸ்டார் லைனர்ல திருப்பி கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல பாசிட்டிவ் வீடியோஸ் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ பிசிக்கலா இருக்கட்டும், மென்டலா இருக்கட்டும், எந்த ப்ரெஷர்ஸுமே வந்து இந்த கம்யூனிகேஷன் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. பிளஸ் அவங்களுக்கு ட்ரைனிங் அவ்வளோ தூரம் ஹார்ட் கோர் ட்ரைனிங் கொடுத்ததால அவங்களால எதையுமே வந்து தாக்கு பிடிக்க முடியும், தாங்கவும் முடியும். இப்போ இந்த அது வந்து த்ரஸ்டர்ஸ்ல வந்து இந்த ஹீலியம் கசிவு ஏற்படுறதுனால என்ன ஆகலாம், இந்த Boeing வந்து ஜென்ரலா என்னன்னா ஆஸ்ட்ரோநாட்ஸ் போயிட்டு வர்றது வந்து லேண்ட் ஆகுறது வந்து தண்ணியில லேண்ட் ஆகுற மாதிரி பிளான் பண்ணுவாங்க, ஸ்பிளாஷ் டவுன். ஸோ தண்ணியில லேண்ட் ஆகி அந்த கேப்சூல் ஓப்பன் ஆகும். ஒரு ஷிப் வந்து அவங்கள போய் நிறைய ஷிப்ஸ் சரவுண்ட் பண்ணுவாங்க, அது போய் பிக்கப் பண்ணுவோம் அவங்கள, ஷிப்ல வந்து சேஃபா லேண்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் Starliner பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா சாலிட் லேண்டிங். ஸோ ஒரு ஏர்கிராஃப்ட் எப்படி நம்ம வந்து இப்போ சென்னை டு டெல்லி போறோம், இந்த ஏர்கிராஃப்ட்ல போறோம், அந்த ஏர்கிராஃப்ட் வந்து தரையிறங்கி எப்படி அழகா நம்மள வந்து வெளியில கொண்டு வருமோ அந்த மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணிருக்காங்க. மெக்சிகோ மெக்சிகோவோட ஆர்மி பேஸ்ல, ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மி பேஸ்ல வந்து இவங்க பிளான் பண்ணிருக்காங்க. அழகா தரையிறங்கோ, நம்ம வந்து சாலிட் தரையிறங்கல் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹீலியம் லீக்ஸ்னால ப்ரெஷர் ஜாஸ்தியாகி ஸ்பீடு கண்ணா பின்னான்னு இருக்கும். இப்போ three hundred and fifty kilometres per hour அந்த மாதிரி ஒரு ஸ்பீட்லேருந்து இந்த கசிவு ஏற்படுறதால வந்து நமக்கே வந்து கணக்கிட முடியாது. அது ஐநூறு தாண்டலாம், அறுநூறு தாண்டலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு இந்த அளவுக்கு தான் வந்து அவங்க தரையிறங்க முடியும் அப்படின்னு சொல்லி சிமுலேட் பண்ணி எல்லாம் பண்ணிருக்காங்க. பட் இதை தாண்டி அந்த ஸ்பீடு வரப்ப என்ன ஆகும், இப்படி வந்து இறங்கி இப்படி திருப்பி அதோட ப்ரெஷர்ல வந்து வேற எங்கே வேணாலும் போகலாம். ஸோ அப்போ வந்து நமக்கு லேண்டிங் பாசிபிலிட்டிஸே இருக்காது. ஸோ ஆஸ்ட்ரோநாட்ஸை சேஃப் கார்ட் பண்ண முடியாது நம்மளால, அது எந்த டிரெக்ஷன்ல வேணாலும் போகலாம். இந்த காரணத்துக்காக தான் வந்து Boeing ரொம்பவே பயப்படுறாங்க. NASA வோட இந்த மிஷனுக்கான ஸ்டிச் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அவரு. அவரும் வந்து சொன்னாரு, இல்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது, ஸோ அதனால மேபி நம்ம லேண்டிங் வந்து சேஞ்ச் பண்றது மாதிரி, திருப்பி நம்ம தண்ணியிலேயே இறங்குற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் இப்ப போயிட்டு இருக்கு. சீரியஸா வந்து ஆய்வு மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பட் நிறைய பேர் வந்து உடனே இதை என்ன சுட்டி காமிக்கிறாங்கன்னா, அப்ப Boeing is a failure, ஏற்கனவே அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி மிஸ்ஹாப்ஸ் எல்லாம் நடக்குது, ஸோ அதனால இதை கையை விட்டுறணும், இந்த பயிற்சியை அவங்க வந்து கை விட்டுறணும், அவங்க வந்து பேசாம ஸ்பேஸ் எக்ஸ் கிட்ட கேப்சியூல், that is dragon கேப்சியூலை வாங்கி, ஏன்னா இவங்களோட உயிர் ரொம்ப முக்கியம், ஸோ அதனால சனி வில்லியம்ஸையும் புஷ்ஷையும் வந்து டிராகன்ல கூட்டிட்டு வந்துடணும், அதுக்கப்புறம் இவங்க பண்ற ஆராய்ச்சி பண்ணிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் காஸ்மோ ஆஸ்ட்ரோநாட்ஸ் பொறுத்த வரைக்கும், Boeing பொறுத்த வரைக்கும் இன்னும் கான்பிடென்டா இருக்காங்க. ஏன்னா சயின்ஸ் is like that. அந்த காலத்துல அப்போலோ மிஷன்ஸே ஹேண்டில் பண்ணிருக்காங்க NASA. So I don't think இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நிற்கும் அப்படின்னு. இன்னும் நமக்கு டைம் இருக்கு. ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது நைன்டி டேஸ் வரைக்கும் கூட பேட்டரி இருக்கு. சோ அதனால நம்ம வந்து நைன்டி டேஸ் வரைக்கும் கூட அவங்கள நீடிக்க வச்சு அதுக்கப்புறம் கூட்டிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங் கூட நடந்துட்டு இருக்கு. சோ எல்லாத்துக்குமே வந்து என்னன்னா புள்ளிகள் இருக்கு. இது எல்லாமா சேர்த்து ஒரு ரோட் மேப் ப்ராப்பரா வரத்துக்கு I think ஒரு ஒன் வீக் ஆகும். நிறைய மிஷன்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மிஷன்ஸ் இருக்கு. இவ்வளவுதான் அப்படிங்கிறது கிடையாது. சில பேர் வந்து ரெண்டு நாள் மூணு நாள், இப்ப ராகேஷ் சர்மா பாத்தீங்கன்னா ஸ்பேஸ்ல மூணு நாள் இருந்துட்டு வந்திருக்காரு. சோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் காஸ்மோனாட். சோ அவர் விண்வெளிக்கு போறப்ப மூணு நாளைக்கு தான் போயிட்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ எவ்வளவு தூரம் வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கூட ஐஎஸ்எஸ்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரஷ்யன்ஸ் ரெண்டு காஸ்மோனாட்ஸ் வந்திருக்காங்க. சோ அப்படி இருக்கிறப்ப இதுதான் ஸ்பெசிபிக் அப்படின்னு கிடையாது. ஒரு ஒரு ஆராய்ச்சி இவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிற அந்த கணக்கிடுதல் தான் இருக்கே தவிர நம்ம எவ்வளவு நாள் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கிடல் கிடையாது. பட் ஒரு வாரம் ஸ்பேஸ்ல இருக்கிறதுக்கும் ஒரு வருஷம் ஸ்பேஸ்ல இருக்கிறதுக்கும் பாடிலி சேஞ்ச் பயங்கரமா இருக்கும். ஏன்னா ஃப்ளோட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மசில்ஸ் எல்லாம் வீக்கன் ஆயிடும். ஸோ அவங்க இறங்குறப்பவே அவங்களால ப்ராப்பரா நிக்க கூட முடியாது. ஸோ அந்த இம்பேலன்ஸ் அதெல்லாம் இருக்கும். பிளஸ் விண்வெளி பாத்தீங்கன்னா ஒரு அமைதி. சில சமயம் ஐஎஸ்எஸ்ல வந்து அஞ்சாறு பேர் இருப்பாங்க. சில சமயம் வந்து நீங்க தனி ஆளா கூட இருக்கலாம். ஸோ தனி ஆளா இருக்கிறப்ப நீங்க விண்வெளியை நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா பதினாறு சூரிய உதயமும் அஸ்தமனமும் நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க கண்டினியூஸா ஒரு நாள்ல. அண்ட் அந்த இருட்டு, சைலன்ஸ், இதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர்ஸ் ஏற்படுத்தலாம். ஸோ அதனாலதான் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா உங்களுக்கு வந்து பிசிக்கல், மென்டல் எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து ஆஸ்ட்ரோநாட்ஸ் அனுப்புறாங்க. ஸோ I think கிட்டத்தட்ட ஆஸ்ட்ரோநாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் போயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட இந்தியன் ககன்னாட்ஸ்க்கு மேல போகணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள இல்ல இந்த வருஷமே வந்து வருஷ கடைசியில ஐஎஸ்எஸ்க்கு ஒரு இந்திய ஆஸ்ட்ரோனாட்டை எப்படியாவது அனுப்பணும் NASA வோட சேர்ந்து அப்படின்னு நம்ம பிரதமர் பார்த்துட்டு இருக்காரு. Let us wait and see.